மனித உரிமை காப்பாளர் ஸ்டேன்சாமி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வீர வணக்க உறுதியேற்பு பொது அரங்கத்தின் தலைவர் அவர்களே மேடையில் வீற்றிருக்கும் மேன்மையூர் மக்களே பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர் சாமி அவர்களுக்கு கட்சியின் சார்பாக எங்களுடைய செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர் ஒரு மனித உரிமை போராளி அவர் ஒரு மனித உரிமை போராட்டத்தினுடைய அடையாளம் அவர் ஒரு சிம்பல் இந்த மனித உரிமை போராட்டம் நீண்ட நெடிய போராட்டமாக இந்திய மண்ணில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது ஒன்றிய ஆட்சியாளர்களுடைய ஆட்சிக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கு ஆபத்து என்பது வெளியே இருந்து வராது ஆட்சியாளர்களால் தான் வரும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக நம்புகிறது இதற்கான உதாரணங்கள் வரலாற்றிலே இருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் மிக சிறப்பான சட்டமாக இருந்தாலும் கூட அதை உருவாக்கியவர்கள் சில பாதுகாப்புக்காக உருவாக்கிய சட்டங்களை மக்களுக்கு எதிராக பயன்படுத்துகிற போக்கு வெகு காலமாக இருந்து வந்திருக்கிறது அது டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா ரூல்ஸ் மட்டுமல்ல போட்டா போன்ற சட்டங்கள் மட்டுமல்ல மிசா போன்ற சட்டங்கள் மட்டுமல்ல கடுமையான அடக்குமுறை சட்டங்கள் மக்களுக்கு எதிராக அவை திணிக்கப்பட்டு கொண்டுதான் இருந்திருக்கின்றன அது வரும்போதெல்லாம் அவற்றுக்கு எதிரான போராட்டங்களும் தீவிரமடைந்து அடைந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது மக்களுக்கு இயல்பாகவே ஒரு அகங்கார மனோ மனோபாவம் இருக்கிறது தெருவிலே குப்பை கிடைக்கிறது ஊழல் நடக்கிறது அநீதி நடக்கிறது என்றால் இந்த ஊர்ல ஒரு ராணுவ ஆட்சி வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மனோபாவத்தினுடைய வெளிப்பாடு என்பது பல சமயங்கள்ல ஆட்சியாளர்களிட மிக மோசமான பிரதிபலிப்புகளை உண்டாக்குகிறது அப்படி ஒரு நடக்கக்கூடாத நிகழ்வுதான் எழுபத்தை நடந்த எமர்ஜென்சி எங்களுக்கும் காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கும் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட அன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நான் ரெண்டே ரெண்டு விஷயம் ஏன்னா பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க இரண்டே இரண்டு கருத்துக்களை உங்கள் முன் வைத்து விடைபெற விரும்புகிறேன் ஒன்று அன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அவசர நிலை என்பது ஒரு அறிவிக்கப்பட்ட அவசர நிலை இன்று நடந்து கொண்டிருப்பது அறிவிக்கப்படாத அவசர நிலை அது பதிமூன்று மாதங்கள் இருந்தது இன்று பதினோரு வருஷம் கழிஞ்சி இந்த அறிவிக்கப்படாத அவசர நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது அன்று அவசர நிலை அறிவிக்கப்படுவதற்கு பின்புலமாக இரண்டு பக்கங்கள் இருந்தது அதை பத்தி எல்லாம் இன்னைக்கு விவாதிப்பதற்கு நேரம் இல்லை ஆனால் அவசர நிலை அறிவிக்கப்பட்ட போது இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜகவும் ஆர் எஸ் எஸ் என்ன நிலைப்பாடு எடுத்தார்கள் என்பதை இந்த மக்கள் மன்றத்தில் விரும்புகிறேன் அன்றைக்கு அது அறிவிக்கப்பட்ட போது அனைத்து தலைவர்களும் சிறையில் இருந்தார்கள் அவர்கள் தலைமுறைவாக்கப்பட்டார்கள் அவர்கள் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரெண்டு தலைவர்கள் மட்டும்தான் ஜெயில இருந்தாங்க ஒண்ணு கே அத்வானி இன்னொன்னு அடல் பிஹாரி வாஜ்பாய் வாஜ்பாய் அந்த பதிமூணு மாசத்துல பெரும்பகுதி நேரம் அவர் சிறையில் இல்லை அவர் ஆஸ்பத்திரியில உடம்பு சோமுள்ள இருந்தாரு அத்வானி மட்டும்தான் உள்ள இருந்தாரு மற்ற தலைவர்கள் எல்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே போனார்கள் என்பதை அவர்கள் மறைக்கிறார்கள் ஆர் எஸ் எஸ் இயக்கம் நாங்கள் எமர்ஜென்சிக்கு எதிராக இல்லை என்று எழுதி கொடுத்தவர்கள் பாலசாஹிப் தேவரஸ் என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய அன்றைய தலைவர் அவர் இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினார் என்ன கடிதம் எழுதினாரு நாங்கள் எமர்ஜென்சியை எதிர்க்க நாங்கள் உங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் எதிர்க்கவில்லை உங்களுடைய இருபது அம்ச திட்டத்தை ஆதரிக்கிறோம் உங்கள் மகன் சஞ்சய் காந்தியினுடைய ஐந்து அம்ச திட்டத்தையும் ஆதரிக்கிறோம் என்று எழுதியவர் தான் ஆர் எஸ் எஸ் சார்ந்த பாலசாஹேப் தேவரஸ் இன்று இவர்கள் இன்றைக்கு அறிவிப்பு இன்று அவர்கள் அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு நாளாக ஜூன் இருபத்தைந்து அறிவிப்பு அறிவித்திருப்பது மிகவும் மோசமான ஒரு நடவடிக்கை அதை தான் இந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன் ஏனென்றால் அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சி பதிமூன்று மாதத்தில் ரத்து செய்யப்படும் போது இந்திரா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஏபத்தி நாலுல நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நான் எடுத்த அந்த நடவடிக்கைக்காக நான் வருந்துகிறேன் என்று சொன்னார் ராகுல் காந்தி வெளிப்படையாக மன்னிப்பு கோரினார் எமர்ஜென்சி ஒரு விரும்பத்தகாத விஷயம் நடந்து விட்டது ஆனால் இன்று அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை நடத்தி கொண்டிருப்பவர்கள் அதை வைத்து அரசியல் செய்ய பார்ப்பதை நாம் அனுமதிக்க கூடாது யார் எமர்ஜென்சி யார் அவசர நிலையை கொண்டு வந்தாலும் யார் மனித உரிமைகளை அடக்கு அடக்குகிற சட்டங்களை கொண்டு வந்தாலும் யார் மக்கள் மீது இந்த தாக்குதல்களை தொடுத்தாலும் நாம் அதை எதிர்த்து போராடுகிற இயக்கங்களாக இருப்போம் என்பதுதான் நாம் அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இரண்டாவது விஷயம் நான் சொல்ல விரும்புகிற விஷயம் ஜூன் நாலு என்பது இந்தியாவில் மிகப்பெரிய நம்பிக்கையின் ஒளியை நம்பிக்கையின் கீச்சை ஏற்படுத்தி இருக்கிறது இன்னைக்கு கூட விக்கிரவாண்டியில் வந்திருக்கக்கூடிய முடிவு என்பது மிக அற்புதமான முடிவு இந்தியா பூரா பதினோரு சட்டமன்ற தேர்தல்கள் இடைத்தேர்தல் நடந்திருக்கு பதினொன்னுல ஒன்னே ஒண்ணுலதான் பாஜக முன்னிலை பதிமூன்று இடங்களில் பதினோரு இடங்களில் இந்தியா கூட்டணி முன்னிலை வைத்திருக்கிறது ஒரு இடத்துல சுயேச்சை முன்னிலை பீகார்ல இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியாக வளர்ந்திருக்கிறது ஜூன் நாள்ல வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை இந்த ஆட்சியாளர்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் ஏன்னா நம்முடைய உரிமைகளை மறுக்கக்கூடிய இந்த அரசாங்கம் போக வேண்டும் என்று எனக்கு முன்னால் பேசிய இனிவோ அவர்கள் பேசினார்கள் அதுதான் எங்கள் அனைவருடைய கருத்தும் இந்த அரசாங்கம் நீடிக்க நீடிக்கும் வரை தொடர்ந்து இருக்கும் வரை மனித உரிமைகளுக்கான ஆபத்து என்பது கொண்டே இருக்கும் இந்த அரசாங்கம் போக வேண்டும் என்றால் இந்த அரசாங்கம் தக்க பாடத்தை கற்றுக்கொண்டிருக்க வேண்டும் அவர்கள் கற்றுக்கொள்ள தவறிவிட்டார்கள் ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய தலைவர் சோனியா காந்தி அவர்கள் ஆங்கில இந்து நாளிதழில் ஒரு கற்றை எழுதியிருந்தார்கள் அந்த கற்றரையில மிக அற்புதமாக நளினமாக மென்மையாக ஜனநாயக உணர்வோட ஒரு அப்பீல் கொடுக்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்திய பிரதமருக்கும் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள் அந்த கோரிக்கையை படிக்கும்போது அந்த ஆங்கிலமும் நல்லா இருந்தது தமிழ டிரான்ஸ்லேஷனும் நல்லா இருந்தது கருத்து அதை விட சிறப்பாக இருந்தது நீங்கள் நானூறு இடம் கேட்டீர்கள் என்று சொன்னீர்கள் முன்னூத்தி முப்பது ஜெயித்து விட்டோம் என்று அறிவித்தீர்கள் நீங்க முன்னூத்தி மூணையாவது வாங்குவீங்கன்னு பார்த்தோம் இருநூத்தி எழுபத்தி மூணு கொடுக்கல மக்கள் உங்களுக்கு இருநூத்தி நாற்பது தான் கொடுத்தாங்க இந்திய அரசியலில் உங்கள் இடம் இதுதான் என்பதை மக்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறார்கள் உங்களுக்கு பெரும்பான்மை ஆட்சி இல்லை உங்களுக்கு அதிகாரம் இல்லை உங்களால் சட்ட செய்ய முடியாது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆட முடியாது என்பதை நளினமான வார்த்தைகளில் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் ஆனா இந்த அரசாங்கம் பாடம் கத்துக்கல கத்துக்க போறதில்லை அது மிக தெளிவாக தெரிகிறது அதனாலதான் இன்னைக்கு அந்த அறிவிப்புகள்லாம் வருது நான் நிறைவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் இன்னைக்கு அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அனைத்து வெளிநாடுகளும் சமீபத்துல கூட அவங்களுடைய சோசியல் மீடியா போஸ்ட் ஒண்ணு பார்த்தேன் உலகம் மூறாமல் இருக்கக்கூடிய நாடுகள்ல பத்து பதினைந்து நாடுகள் அவருக்கு அந்த நாட்டினுடைய மிக உயரிய சிவில் விருதை வழங்கி இருக்கிறார்கள் என்று ஆனா எக்கனாமிஸ்ட் என்று வரக்கூடிய மேல்நாட்டு பத்திரிகை என்ன சொல்லுகிறது என்றால் இவர் மிக சிறப்பாக செயல்பட்டார் ரெண்டு ஐந்து ஆண்டுகள் மிக சிறப்பாக செயல்பட்டார் ஆனா இப்போ அவரு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் நம்பித்தான் மந்திரிசபை கூட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு அவர் நினைக்கிற மாதிரி முன்னாடி நினைச்ச மாதிரி செயல்பட முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது ஆனால் இந்த அரசாங்கம் மோடியினுடைய அரசாங்கம் மிக சிறப்பாக செயல்பட்டு அவங்க வர்க்க பாசம் இன்னும் போல மேலை நாடுகள் இன்னும் அவங்கள தான் நம்புறாங்க அவங்க வர்க்க பாசம் போல அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தேசம் வளர்ந்து கொண்டிருக்கிறது வளர்ச்சி ஜிடிபி ஆறு புள்ளி ஏழு சதவீதத்தை விட அதிகமாக வரும் என்று நாங்கள் நம்புகிறோம் ஒரு டிஜிட்டல் எக்கானமியை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு இறுதியாக ஒரு புள்ளி வைக்கிறாரு அந்த தலையங்கத்துல என்ன புள்ளினா அவர்கள் இதையும் சரியாக செய்ய வேண்டும் மக்கள் சொல்லி இருக்கிற பாடத்தை இந்த தேர்தல் மூலமாக கற்றுக்கொண்டு அவர்கள் ஒழுங்காக நடக்கவில்லை என்றால் த டெமோக்ராட்டிக் அப் இந்தியன் பீப்புள் வில் ஹோல்ட் ஹிம் அக்கௌண்டபிள்னு சொல்றாங்க யார மோடிய ஜனநாயக எண்ணம் கொண்ட இந்திய மக்கள் மோடி சட்டையை புடிச்சு தூக்குவாங்கன்னு அதுக்கு அர்த்தம் அப்படி எக்கனாமிக்ஸ் பத்திரிகையினுடைய தலையங்க முடிகிறது அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை அவர்களுக்கு அவர்கள் அவருடைய இடத்தை காண்பிப்பது மட்டுமல்லாமல் அவர்கள் திசை மாறி செல்லும் போது அந்த அவர்கள் திசை மாறி செல்லாமல் மக்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்கான இயக்கங்களை ஒற்றுமையாக அனைவரும் சொன்னது போல் நாம் நடத்துவதன் மூலமாக மனித உரிமைகளை பாதுகாப்போம் இங்கே வைத்திருக்கக்கூடிய மூன்று கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு எங்கள் கட்சி சார்பாக அனைத்து ஆதரவையும் தருவோம் அதுவே ஸ்டேன்சாமிக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அஞ்சலியாக இருக்கும் என்று என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்